இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட ஒரு கடப்பா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இது ஒரு 150 கிராம் இருக்கும். இது கழுவிட்டு இதோட 2 உருளைக்கிழங்கு, இது ரெண்டையும் போட்டு வேக வச்சுட்டு பார்க்கலாம். நல்லா குழவா வேகணும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் எண்ணெய், இதில் 2 பட்டை சின்னதாக, ஒரு 3 கிராம்பு, மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது, 3 பச்சை மிளகா. உங்களுக்கு வேணால் இன்னும் 4 பச்சை மிளகா 5 போட்டுக்கலாம். மல்லி, கருவேப்பிலை. வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கணும். இதோட பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு ரொம்ப ப்ரௌனாலாம் ஆகணும்னு தேவையில்லை, இந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதோட தக்காளியை சேர்த்து வதக்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை நல்லா மசிச்சு அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் ஊற்றிடலாம். இந்த டைமில் வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்றும் பாதியமாக அப்படியே உடச்சி விட்டு அதில் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு இது நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு இது அரைக்கணும், தேங்காய். இது கொதிக்கட்டும்.
இப்போ கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் பொட்டுக்கடலை, இது மூணும் அரைச்சி இப்போ அதில் ஊற்றணும். அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்லா கொதிக்குது. இந்த தேங்காய் அரைச்சி வந்து அதில் சேர்த்துருவோம். இன்னும் ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவிட்டு நாகை கடப்பா ரெடி ஆயிட்டு. தேங்காய் விழுது ஊற்றுனோம்ல, அது ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு தான் ஆஃப் பண்ணணும். இப்போது மினி இட்லியோடையும் இந்த பெரிய இட்லியோடையும் சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டேஸ்டான நாகை கடப்பா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.